நாட்டின் நிலைமைக்கு தம்மை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு, ரணில் பகிரங்கம். நாட்டின் தற்போதைய நிலைக்கு தமது கட்சியை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளுமே பொறுப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நிகழ்வு ஒன்றின் போது இளைஞர்களின் கேள்விகளுக்கு ஜனாதிபதி விக்ரமசிங்க பதிலளித்த போதே இந்த கருத்துக்களை வெளியிட்டார். அத்துடன் JVP கடந்த கால ஆயுத கிளர்ச்சிகளில் இருந்து விலகி இருப்பது போல் பாவனை செய்து பொதுமக்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். இது அவர்களின் ஒரு தவறான தந்திரோபாயமாகும். உண்மைக்கு புறம்பான வாக்குறுதிகளை வழங்கும் தவறை JVP மீண்டும் செய்வதாக விமர்சித்த ஜனாதிபதி, கடந்த கால தரவுகளை ஏற்றுக்கொள்ள விரும்பாத ஒரு குழுவினரிடம் நாட்டின் எதிர்காலத்தை ஒப்படைப்பது புத்திசாலித்தனமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழர் பகுதியில் விபத்தில் சிக்கி இளைஞன் பரிதாப மரணம். மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று இரவு மட்டக்களப்பு ஏறாவூர் புன்னக்குடா வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய அஜித்குமார் என்பவரே உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் பயணித்த இவர் சிறிய ரக உளவு இயந்திரத்தில் மோதி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். வைத்தியசாலைகளில் சத்திர சிகிச்சைகளுக்காக வரிசையில் நிற்கும் மக்கள். நாட்டில் வைத்தியசாலைகளில் சத்திர சிகிச்சைகளுக்காக பல வருடங்களாக மக்கள் வரிசையில் காத்திருக்கின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இதேவேளை நாட்டில் இலவச சுகாதார சேவை இருக்கின்ற போது அதற்கு சரியான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என மேலும் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு காலி பத்தேகம நகரில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட மக்கள் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டில் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா? வெளியானது தகவல். ஜனாதிபதி விரும்பினால் நாட்டில் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படலாம் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் காவல்துறை ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான எந்த திட்டமோ அல்லது தயாரிப்புகளும் மேற்கொள்ளப்படவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்க கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்றிடம் இதனை தெரிவித்தார். தேர்தல் களத்தில் ரணில் அனுர கடும் போட்டி. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியின் பின்னர் தான் பதவி பிரமாணம் செய்து கொள்ள நல்ல நேரம் கணிக்கப்பட்டுள்ளதாக சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். அண்மையில் ஜனாதிபதியின் பிரச்சார குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் எதிர்வரும் 22ஆம் திகதி பதவி பிரமாணம் செய்தவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும்? தேர்தல்கள் ஆணையாளர் விளக்கம். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர்கள் எவ்வாறு சரியாக வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறை தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி முதலாவது வாக்கினை 1 என்றும் விருப்பு வாக்குகளை 2 மற்றும் 3 என்றும் குறிக்கலாம். அத்துடன் ஒரு வாக்கை மட்டும் அளிப்பதற்கு 1 அல்லது எக்ஸ் என குறிக்கலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க தேர்தல் பிரச்சார களம் விவாதத்துக்கு உள்ளாகிய கமலா ஹாரிஸின் பாதணிகள். அமெரிக்க தேர்தல் பிரச்சார களத்தில் ஏனைய விடயங்களை காட்டிலும் தற்போது ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அணிந்திருக்கும் காதணிகள் குறித்த விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. நேற்று முன்தினம் கமலா ஹாரிஸுக்கு குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையில் முதலாவது கொள்கை விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாதத்தில் கமலா ஹாரிஸ் முன்னிலை பெற்றதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விவாதத்தின் போது கமலா ஹாரிஸ் அணிந்திருந்த காதணிகள் வயர் தொடர்பற்ற இயர்போன் என்ற தொடர்பாடல் கருவியாகும் என்றும் ட்ரம்ப் தரப்பு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் விவாதத்தின் போது அவருக்கு வெளியிலிருந்து வரும் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கலாம் என்பதே ட்ரம்ப் தரப்பின் வாதமாக உள்ளது.